ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி யூதர்கள் தங்கள் புனித நாளை கொண்டாடிக் கொண்டிருந்தனர். நிறைய இடங்களில் அன்று இசை கச்சேரி நடந்தது. காசாவில் இருக்கும் Hamas பயங்கரவாதிகள் கொத்து கொத்தாக இஸ்ரேலுக்குள் புகுந்தனர். இசை கச்சேரி நடந்த இடங்களில் கொலைவெறி தாக்குதல் நடத்தினர். துப்பாக்கிச்சூடு மற்றும் ஏவுகணை தாக்குதலில் ஆயிரத்து இருநூறு பேர் கொல்லப்பட்டனர். திடீர் தாக்குதலால் Israel நிலை குலைந்தது. அன்றே gaza மீது போர் தொடுத்தது. பதினைந்து மாதங்கள் இடைவிடாமல் gaza நகரை Israel விடாமல் குண்டு வீசி தகர்த்தது. மொத்த காசாவும் சின்னாபின்னமானது. பல நூறு Hamas பயங்கரவாதிகள் உட்பட நாற்பத்தி எட்டாயிரத்து முன்னூறு பாலஸ்தீனியர்கள் கொன்று குவிக்கப்பட்டனர். ஒரு வழியாக அமெரிக்கா, கத்தார், எகிப்து முயற்சியால் பதினைந்து மாதங்கள் கழித்து Israel Hamas இடையே போர் நிறுத்தம் வந்தது. Hamas வசமிருந்த இஸ்ரேலின் முப்பத்து மூன்று பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். பதிலுக்கு Israel சிறைகளிலிருந்த இரண்டாயிரம் பாலஸ்தீனிய கைதிகளை Israel விடுவித்தது. முதற்கட்ட போர் நிறுத்தம் சனிக்கிழமையுடன் முடிந்தது. ஞாயிற்றுக்கிழமை முதல் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்தை அமல்படுத்த அமெரிக்கா பரிந்துரை செய்தது. இப்போது முஸ்லிம்களின் புனித மாதமான ரமலான் துவங்கி இருக்கிறது. இது முஸ்லிம்களின் நோன்பு காலம். இந்த காலம் முழுவதும் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் அமலில் இருக்கும். இந்த போர் நிறுத்தத்தின் போது இன்னும் Hamas வசமிருக்கும் ஐம்பத்தொன்பது பிணை கைதிகளில் பாதி பேரை Hamas விடுவிக்க வேண்டும். பதிலுக்கு பாலஸ்தீனிய கைதிகளை Israel விடுவிக்க வேண்டும். இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் முடிந்ததும் அடுத்த கட்ட போர் நிறுத்தம் பற்றி முடிவு செய்யப்படும். இதுதான் அமெரிக்காவின் பரிந்துரை. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை Israel ஏற்றுக்கொண்டது. ஆனால் இதை ஏற்க முடியாது என்று Hamas சொன்னதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது இஸ்ரேலுக்கு ஆத்திரத்தை உண்டு பண்ணியது. நேற்றுடன் முதற்கட்ட போர் ஒப்பந்தம் முடிந்த நிலையில் நேற்று இரவே காசாவுக்கான எல்லாவிதமான மனிதாபிமான உதவிகளையும் Israel தடுத்து நிறுத்தியது. ஏற்கனவே போதுமான அளவு உணவுகள் காசாவுக்கு போய்விட்டன. அதை வைத்து இன்னும் ஒரு மாதம் அவர்களால் தாக்குப்பிடிக்க முடியும் என்று Israel கூறுகிறது. இது ரமலான் மாதம், gaza முஸ்லிம் மக்கள் நோன்பிருக்கும் காலம். இப்படி ஒரு நேரத்தில் மனிதாபிமான உதவிகளை நிறுத்தினால் என்ன செய்வது என்று பாலஸ்தீனியர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். அப்படியென்றால் Hamas வழிக்கு வர வேண்டும். இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்று பிணை கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று Israel கிடுக்குப்பிடி போட்டுள்ளது. இதனால் Hamas Israel இடையே உச்சகட்ட பதற்றம் நிலவுகிறது. எந்த நேரத்திலும் மீண்டும் போர் மூளும் அபாயம் இருப்பதாக சர்வதேச நிபுணர்கள் கூறுகின்றனர்.